Welcome to Anjaneya Vilas. எல்லோரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம ஒன் பாட்லேயே செய்யக்கூடிய வாழைப்பூ பருப்பு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த வாழைப்பூ குழம்பு விட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஏதாவது ஒரு தயிர் பச்சடி, நான் இன்றைக்கி இஞ்சி தயிர் பச்சடி வச்சுருக்கேன். தயிர் பச்சடியோடு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். முதல்ல வாழைப்பூவை நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு அடுக்காக தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துப்போம். அதை இப்படி கையால் தேய்ச்சிட்டு உள்ளே வந்து ஒரு திக்கான காம்பு மாதிரி இருக்கும், அதை தனியாக எடுத்துடணும். அது வந்து டைஜஷன் ப்ராப்ளம் உண்டாக்கும், அதனால் கண்டிப்பாக அதை எடுத்துடணும். வாழைப்பூ சுத்தம் பண்ணும்போது கையில் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு சுத்தம் பண்ணோன்னா கையில் வந்து அந்த கருப்பாக கரை பிடிக்காமல் இருக்கும். இப்போ இதை வந்து நறுக்கிப்போம். நறுக்கிட்டு மோரில் வந்து கொஞ்சம் நிறைய தண்ணி கலந்து அந்த தண்ணியில் தான் நம்ம அந்த நறுக்கின வாழைப்பூவை வைக்கணும். இல்லைன்னா வாழைப்பூ கருத்து போயிடும். இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுப்போம், உளுத்தம்பருப்பும் போட்டுப்போம். நம்ம ஒரே பாத்திரத்தில் பண்ண போகிறோங்கிறதுனால ப்ரெஷர் குக்கர்லேயே இதெல்லாமே பண்ணிடலாம். வாசனைக்காக மிளகா வத்தலும் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு உளுத்தம்பருப்புலாம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஊற வச்சு வச்சுருக்கிற 1/2 கப்பு துவரம் பருப்பு அதை சேர்த்துப்போம். நல்லா களைஞ்சிட்டு அரை மணி நேரமாவது ஊற வைக்கணும் பருப்பை. இப்போ பருப்புக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுப்போம். தண்ணி கொதிக்க தொடங்கினதும் அதில் மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி இது ரெண்டும் சேர்த்துப்போம். சாம்பார் பொடி உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3 டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நல்ல ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை ஒரு 3 டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பும் போட்டுப்போம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா வாழைப்பூ, அதை அந்த மோர்லேருந்து எடுத்து புழிஞ்சு இதில் சேர்த்துக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். நீங்கள் யூஸ்வலாக துவரம்பருப்பு வேகிறதுக்கு எத்தனை விசில் வைப்பீங்களோ அத்தனை சவுண்ட் வச்சுக்கோங்க. நல்லா ப்ரெஷர் தன்னால் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ப்ரெஷர் பேனை ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இப்போ மறுபடியும் அடுப்பை ஆன் பண்ணி குழம்பு கொதிக்க வைக்கணும். குழம்பு கொதிக்க தொடங்கினதும் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துப்போம். தேங்காய் பேஸ்ட்டு போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் கொதித்ததும் நம்மளுக்கு குழம்பு தயாராயிரும். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வாழைப்பூவில் பல மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லது. கர்ப்பப்பையை நல்லா வலுவாக்கும்னு சொல்லுவாங்க. அது போக அல்சர் எல்லாம் சரியாக்கக்கூடியது. இந்த வாழைப்பூ குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கையும் சஜஷன்ஸையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.